நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
நிலக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமியின் வருகையை ஒட்டி ஏராளமான திரண்ட பொதுமக்கள். எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அந்த வகையில் நிலக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி வருகையை ஒட்டி பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. தொகுதி முழுவதும் உள்ள ஏராளமான பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அஇஅதிமுக மாநில துணை பொதுச் செயலாளர் நத்தம் விஸ்வநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த பிரச்சார கூட்டத்தில் அலைகடலென திரண்டு இருந்த மக்கள் மத்தியில் எடப்பாடி பழனிசாமி எழுச்சி உரையாற்றினார். நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் தேன்மொழி சேகர் முன்னிலை வகித்தார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் உதயகுமார், நிலக்கோட்டை ஒன்றிய செயலாளர்கள் யாகப்பன் மற்றும் நல்லதம்பி, முன்னாள் Nilakottai chairman V S S Sekar ஆகியோர் தலைமையில் பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. அதிமுக மாவட்ட ஒன்றிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், கூட்டணி கட்சியினர் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக ரமேஷ்.
புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய அருளாசியுடன் இன்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரும் வருங்கால முதலமைச்சருமான அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு வருகை தந்து கொண்டு இருக்கின்றார். இன்றைய தினம் நிலக்கோட்டை தொகுதி மக்கள் அத்தனை பேரும் இங்கே ஐம்பதாயிரத்துக்கு மேல் இங்கே திரளாக கூடியிருக்கிறார்கள். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதிக்கும் இடைவிடாது சென்று அங்கங்கே எழுச்சி பயணத்தை மேற்கொண்டிருக்கின்றார். தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழகம் முழுவதும் சென்று கொண்டிருக்கின்றார். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று திண்டுக்கல் மாவட்டத்தில் நத்தம் தொகுதியிலே தனது பரப்புரையை முடித்துவிட்டு திண்டுக்கல்லிலே அடுத்து அவருடைய பரப்புரையை முடித்துவிட்டு இங்கே நிலக்கோட்டைக்கு வந்து கொண்டிருக்கின்றார். இன்னும் ஐந்து பத்து மணித்துளிகளிலே இங்கே வரவிருக்கிறார். நிலக்கோட்டை என்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட மக்கள் அனைத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கோட்டை என்பதை கடந்த காலங்களில் தொடர்ச்சியாக நிரூபித்து வரக்கூடிய இந்த நல்ல வேளையிலே இன்று மீண்டும் மக்களை பார்ப்பதற்காகவும் இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவல நிலைகளை மக்களுக்கு எடுத்துரைக்கவும் அதையெல்லாம் எப்படியெல்லாம் களைய வேண்டும் என்று சொல்வதற்காக இன்று வந்து கொண்டிருக்கின்றார். மக்கள் திரளாக தொகுதி முழுவதும் இருந்து இங்கே வந்து கொண்டிருக்கின்றார்கள். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்களை வரவேற்பதற்காக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளருமான அண்ணன் நத்தம் ரா விஸ்வநாதன் அவர்களும் கழகத்தினுடைய பொருளாளர் அண்ணன் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்களும், நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் திருமதி தேன்மொழி சேகர் அவர்களும் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய நகர்கழக அத்தனை செயலாளர்களும் இங்கே திரளாக காத்துக் கொண்டிருக்கின்றோம். வரவேற்பு கொடுப்பதற்காக பொதுமக்கள் அனைவரும், கழக தோழர்கள் மட்டுமல்லாமல் அத்தனை பொதுமக்களும் இங்கே ஐம்பதாயிரத்துக்கு மேலே கூடி வரவேற்க காத்துக் கொண்டிருக்கின்றோம். மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இன்னும் சிறிது நேரத்தில் இங்கே வந்து விடுவார். அவருடைய பரப்புரையை கேட்டு மக்கள் அனைவரும் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய ஆட்சி நமது எடப்பாடியார் தலைமையிலே அமைப்போம், அமைப்போம், அமைப்போம்.
நமது நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு நம்மளுடைய மரிய மாண்புமிகு மரியாதைக்குரிய எதிர்க்கட்சி தலைவரும் முன்னாள் முதலமைச்சரும் இந்நாள் இன்னும் வருங்கால முதலமைச்சரும் நம்மளுடைய எங்களெல்லாம் வளர்த்து ஆளாக்கிய புரட்சி தலைவர் எம் இதய தெய்வம் எம் எம்ஜிஆர் அவர்களையும் புரட்சி தலைவி அவர்களையும் வணங்கி இந்த இதை இந்த பேட்டியை கொடுக்கின்றோம். ஆகையால் இன்றைக்கு எங்களுக்கு இந்த நிலக்கோட்டை ஒன்றியத்தில் கிட்டத்தட்ட முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த எழுச்சி பயணத்தை நம்மளுடைய ஐயா எடப்பாடியார் அவருடைய எழுச்சி பயணத்தை மக்கள் பெரும் சிறப்புமாக செஞ்சிருக்கின்றாங்க. அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நிலக்கோட்டை ஒன்றியத்தின் சார்பாகவும் நம்மளுடைய தொகுதி சார்பாக நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறோம்.